Don தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கதை வழி அறமொழி நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பண்டைய கால அறிவாளிகள் மக்கள் எல்லோரும் சிறந்த கதைகள் மூலம் நற்கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துரைக்கு எடுத்துரைத்தனர். அந்த கருத்துக்கள் ஆழமாக மக்கள் மனதில் பதிய வேண்டும் என்பதற்காக அதற்கு பொருத்தமான சிறந்த கதைகளை அவர்கள் உருவாக்கி அதை பாரம்பரியமாக கடத்தி வந்துள்ளனர். அந்த வகையில் இன்றைக்கும் நான் ஒரு கதை வாயிலாக ஒரு அறக்கருத்தை உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். கண்ணப்பன் என்பவர் ஒரு வியாபாரி. அவர் மிகவும் கடின உழைப்பாளி, தெய்வ நம்பிக்கை மிக்கவர். அவர் தனது கடின உழைப்பால் படிப்படியாக முன்னேறி தனது ஊரில் வியாபாரம் செய்வது மட்டும் அல்லாமல் அயல் ஊரிலும் சென்று தனது வியாபாரத்தை விருத்தி செய்திருந்தார். நல்ல வருமானம் ஈட்டி மிகவும் வசதியாக வாழ்ந்து வந்தார். இவ்வாறாக அவர் அயலூருக்கு சென்று வாணிபம் செய்து ஒரு காட்டு வழி பாதையாகத்தான் பாதையூடாகத்தான் தனது ஊரை அடைய வேண்டிய தேவை இருந்தது. ஒரு நாள் கண்ணப்பன் தனது வியாபாரத்தை முடித்து கொண்டு ஊருக்கு திரும்பி வரும் வேளையில் அந்தி சாய்ந்து விட்டது. அந்தி சாய்ந்த நேரத்தில் அந்த காட்டு இரவு வேளைகளில் அந்த காட்டு வழியில் திருடர்கள் நடமாட்டம் கூடுதலாக இருப்பதாக பலர் சொல்லி அவர் கேள்விப்பட்டிருந்தார். ஆனால் அவர் ஒரு நாளும் திருடனை எதிர்கொள்ளவில்லை. அவர் அந்த காட்டு பாதையால் வந்து கொண்டிருக்கும் போது அன்று அந்த இரவு வேளையில் அவர் முன் சடுதியாக திருடன் ஒருவன் வந்து நின்றான். அவன் ஒரு இளைஞன். அந்த திருடனை ப திருடனை கண்டவுடன் அவர் பயப்படவில்லை. அவர் முதலாவதாக அவர் என்ன செய்தார் என்றால், நாங்கள் திருடனை கண்டோன்னா பயந்து நடுங்குவோம். அவர் அதற்கு தயாராக இருந்தார். திருடனை எதிர்கொள்ளும் மனநிலையில் தான் அவர் சென்று கொண்டிருந்தார். வந்தால் நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லி அவர் போய்கொண்டிருக்கும் போது திருடனையும் சந்தித்து விட்டார். அப்போ திருடன் வந்து அவரிடம் இருந்த பணம் எல்லாவற்றையும் கொடுக்குமாறு கேட்டார். அவர் சொன்னார், தர முடியாது, நான் இது கடின உழைப்பை என்னுடைய கடின உழைப்பை போட்டு நேர்மையாக சம்பாதித்த பணம், நீ ஒரு தீய வழியில் நீ இதை என்னிடமிருந்து அபகரிக்க பார்க்கின்றாய், இது ஒரு சரியான செயல் அன்று, நான் உனக்கு இந்த பணத்தை தர முடியாது என்று சொன்னார். திருடன் இதை கேட்டு பெரிய குரலில் சிரித்தார். சிரித்து விட்டு சொன்னான், என்ன, நீங்கள் இந்த பணத்தை எனக்கு தரத்தான் வேணும். திருடனுடன் இப்படி நின்று உரையாடுபவரை அவன் ஒரு நாளுமே பார்க்கவில்லை. திருடனை எதிர்த்து பேசுபவர்களை அவர் பார்க்கவில்லை. அப்போ அப்போ திருடனுக்கு ஒரு சந்தேகம், இவர் தன்னிடம் ஏதாவது பெரிய ஆயுதத்தை வைத்திருக்கின்றாரா அல்லது ஏதாவது தன்னிடம் தனக்கு ஏதாவது ஒரு பக்கபலம் ஒன்றை வைத்திருக்கிறாரா என்பது வந்து திருடனுக்கு சந்தேகம் வந்தது. இவரும் திரும்ப திரும்ப திருடன் கேட்டதற்கு மிகவும் பயப்படாமல் உறுதியாக உரையாடி கொண்டிருந்தார். திருடன் சொன்னான், திரும்ப கேட்ட, நீர் இவ்வளவு எல்லோருமே என்ன கண்டு பயப்படுவார்கள், நீங்கள் ஏன் பயப்படாமல் இருக்கிறீர்கள், உங்களிடம் என்ன இருக்கு? எனக்கு ஒரு பெரிய துணை ஒன்று இருக்கின்றதுன்னு சொன்னார். அப்போ அந்த பெரிய துணை என்ன என்று சொல்லி திருடன் கேட்டார். அந்த பெரிய துணை என்னிடம் இருக்கின்றது. அப்போ திருடன் அவ்வாறு கலந் கதைத்து கொண்டு இருக்கும்போது துப்பாக்கியை காட்டி திருடன் மிரட்டினான் அவரை, அந்த பணங்களை தா பணத்தை கொடுத்து விடும், இல்லது உம்மை கொலை செய்து விடுவேன் என்று. அதற்கும் அவர் அஞ்சாமல் எனக்கு ஒரு துணை இருக்கின்றது என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கும் போது திருடனுக்கு மனதில் ஒரு நடுக்கம், இது என்ன துணையாக இருக்கும் என்று. அதே நேரம் பட்டைக்குள் இருந்து ஒரு சலசலப்பு கேட்டது. சலசலப்பு கேட்க திருடன் அந்த பக்கமாக திரும்பி தனது துப்பாக்கியை நீட்டியவாறு எதிர் அந்த சலசலப்பை எதிர்கொள்ளும் வேளையில் ஒரு உருவம் ஒன்று வருவது போல தெரிய திருடன் நினைத்தார், இவர் தனக்கு துணைக்காக யாரோ அழைத்து வந்திருக்கின்றார் என்று நினைத்து கொண்டு திருடன் துப்பாக்கியால் சுட்டுவிட்டார். சுட்டவுடன் ஐயோ அம்மா என்று சத்தம் கேட்க எல்லோரும் ஓடி சென்று பார்த்தால் அது திருடனுடைய தந்தையார். திருடன் அழத் துவங்கிவிட்டு, அப்பா இங்கே ஏன் வந்தீர்கள், என்னதுக்காக வந்தீர்கள் என்று. அவர் சொன்னார், மகனே நீ போ வழிப்பறி கொள்ளைக்காக சென்ற உன்னைக்கு நீண்ட நேரம் காணவில்லை, அதுதான் தேடி வந்தேன் என்று. அப்போ அப்பொழுது அந்த வியாபாரி சொன்னார், நீ எனக்கு தீங்கு நினைத்தாய், ஆனால் பார் அது உனக்கே தீங்காக அமைந்து விட்டது. நான் கடவுளைத்தான் நம்பினேன், எனக்கு பக்கத்துணையாக தெய்வம் இருக்கின்றது, தெய்வம் தான் வரும் என்று நம்பினேன். ஆனால் நீ உனது அப்பாவை ஒருவர் எனக்கு உதவி செய்ய வருகின்றார் என்று நீ அதை சுட்டு விட்டாய் என்று போய் பார்த்து அவருக்கு வினாவினார், அவருக்கு ஏதாவது உயிராபத்து உள்ளதான்? இல்லை, அவருக்கு சூடுபட்ட இடம் கையில் தான் அவருக்கு சூடுபட்டது. அதனால் அவர் வந்து அதை உயிர் உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை என்று சொல்லி கல் திருடனும் அவனுடைய தந்தையாரும் போய்விட்டார்கள். இவர் கண்ணப்பன் தன்னுடைய பணத்தையும் பாதுகாத்து கொண்டார். தெய்வ நம்பிக்கையால் தன்னம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையையும் இணைத்து அவர் அந்த பிரச்சனையை எதிர்கொண்டமை காரணமாக அவர் வந்து அந்த பிரச்சனையிலிருந்து சுமூகம் தைரியமாக வெளிவர முடிந்தது, வெற்றி காண முடிந்தது. மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் தன்னம்பிக்கையும் தெய்வ பக்தியும் அவசியமானது அவசியமானவை. அந்த அவசியமான இரண்டு தகமைகளும் இருந்தால் மனிதர்கள் தங்கள் வாழ்வில் பல வெற்றிகளையும் வெற்றிகளை சந்திக்க முடியும். ஒரு ஒரு பெரிய பாறை பாறை மேல் ஏறுவதற்கு நாங்கள் ஒரு கயிறு ஒன்றின் துணையோட கயிறு ஒன்றை மேலே எறிந்துவிட்டு அதன் துணை அதை பிடித்து கொண்டு மேல் சேர்க்கின்றோம். அதே போன்று தன்னம்பிக்கையையும் தெய்வ பக்தியையும் தெய்வத்தின் மீது அயராத நம்பிக்கையையும் வைத்து நாங்கள் முன்னேறும் போது நாங்களும் ஒரு உயர் உயர்ச்சியான நிலையை அடைவோம் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி.